ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்வைதமோ த்வைதமோ அதுவும் பராசக்தி வசமே. ஜலத்துக்கு நிறைவு சமுத்திரம். டம்ளரில், செம்பில், குடத்தில், அண்டாவில், கிணற்றில், குளத்தில், நதியில் என்று ஒன்றைவிட ஒன்று ஜாஸ்தியாக இருக்கிற ஜலம் கடைசியில் சமுத்திரம் என்றே முடிகிறது. இப்படியே ஞானத்துக்கும் கிருபைக்கும் நிறைவான சமுத்திரம் பராசக்தி. நமக்கு கொஞ்சம் அறிவு கொஞ்சம் அன்பு இருக்கிறது. பிராணிகளுக்கு நம்மை விட குறைவு. நம்மை விட ஜாஸ்தி அறிவுள்ள ஜாஸ்தி கிருபாசக்தி உள்ள தேவஜாதிகள் இருக்கின்றன. நம்மிலேயே மகான்களானவர்கள் மகா ஞானிகளாக மகா காருண்யத்தோடு இருக்கிறார்கள். இந்த ஞானம் கிருபை பூர்ணமாக நிறைந்த இடத்தைத்தான் சுவாமி பரமாத்மா பராசக்தி என்று சொல்வது. எல்லாவற்றையும் அறிகிற ஞானம் அது. அறிகிறது மட்டுமில்லை, அறியப்படுகிற எல்லாமுமே அதுதான். அதற்கு வேறாக இன்னொன்று இருந்து அதை இது அறிகிறது என்றில்லை. அப்படி இன்னொன்று இருப்பதற்கு இடம் தந்துவிட்டால் அது எங்கும் நிறைந்த பூரணமாகாது. இன்னொன்று துளி துளி இருந்துவிட்டால் கூட சரி, இதற்கு குறைதான். இது அந்த துளியில் இல்லாததால் இது பூரணமில்லை. நிறைந்த ஒரே நிறைவில்லை என்றுதானே அர்த்தம். இதனால் என்ன முடிவாகிறது என்றால், பரமாத்மாவை தவிர அறியப்படுகிற வஸ்து என்று இரண்டாவது பதார்த்தமே கிடையாது என்பதுதான். அப்படியானால் இத்தனை ஜீவாத்மாக்கள் வேறு வேறாக இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோமே, இது என்ன? இது ஒரு பெரிய வேஷம்தான், மாயா நாடகம்தான். வேஷம் கலைந்து விட்டால் நிறைந்த நிறைவான ஒன்றே ஒன்றுதான், அதுவே அறிவாக நிற்கும். சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே என்று தாயுமான சுவாமிகள் சொல்கிற அறிவு அது பூரணமானதால் அதனால் அறியப்பட வேண்டிய வஸ்து என்று வேறு எதுவுமே இல்லை. தன்னையே அறிந்து கொண்டிருக்கிற அறிவு அது. இப்படி இரண்டாவதாக வேறே இல்லாமல் ஜீவாத்மாவை அந்த பரமாத்ம சமுத்திரத்தில் கொண்டு போய் கரைப்பதுதான் வாஸ்தவமான நிறைவு. இன்னொன்று என்று கொஞ்சம் இருந்தாலும் அதற்கு குறைவுதானே. இன்னொன்றாக வேஷம் போட்டு கொண்டிருப்பதும் அதுதான். இதம் சர்வம் புருஷ ஏவ என்று வேதம் சொல்கிறது. இப்படி வாஸ்தவமாக நிறைவதுதான் அத்வைதம். அத்வைதம் என்பது ஜீவாத்மாவானவன் அத்வைதமாக பூரணமாக நிறைந்த நிறைவாக ஆகிவிடுவதைப் பற்றி உபனிஷதுகள் சொல்கின்றன. உபனிஷதுகள் சொல்வதை ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியர்கள் பல தினுசான பிரமாணங்களோடு தம்முடைய அனுபவத்தையும் சேர்த்து லோகமெல்லாம் கொண்டாடுகிற சாஸ்திரமாக அனுகிரகம் செய்திருக்கிறார். இதை புத்தி ஆராய்ச்சியால், அதாவது இன்டலெக்சுவலாக அலசி பார்த்தாலும் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் என்று தெரிகிறது.
சயின்ஸிலும் இப்போது வேறு வேறு எலிமெண்ட்ஸ் இல்லை, எல்லாம் ஒரே எனர்ஜி, மேட்டரும் எனர்ஜியும் கூட வேறு இல்லை என்று அத்வைதத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். எல்லாம் சரி, ஒன்றுதான் இருக்க முடியும் என்பது இன்டலெக்சுவலாக தீர்மானம் ஆகிவிட்டது. ஆனால் இது ரொம்ப பெரிய, ஆனால் காரியத்தில் துளிக்கூட தெரியவில்லையே. இத்தனை வித்தியாசங்கள் லோகத்தில் பிரத்யட்சமாக தெரிந்து கொண்டுதானே இருக்கின்றன. ஒன்றுக்கொன்று இருக்கிற வித்தியாசங்களை பாராட்டினால்தானே வாழ்க்கையே நடக்கிறது. ஒவ்வொரு காரியத்திலும் ஒன்றை சேர்க்க வேண்டும், இன்னொன்றை தள்ள வேண்டும் என்று தானே இருக்கிறது. வித்தியாசமே இல்லை, எல்லாம் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு சேர்க்கக்கூடாததை சேர்த்தால் காரியமே கெட்டல்லவா போகிறது. இதனால் என்ன தெரிகிறது? காரியம் என்று இருக்கிற வரையில் அத்வைதம் அத்வைதம் என்று சொல்லி பிரயோஜனமில்லை என்று தான் தெரிகிறது. காரியம் இருக்கிற வரையில் வித்தியாசம் பார்த்து தான் ஆக வேண்டும். காரியமே இல்லாத நிலையில் எல்லாம் ஒன்றாகவே பிரகாசிக்கும். காரியத்தில் வித்தியாசம் பார்க்கும்போது கூட மனசுக்குள் எல்லாம் ஒன்று என்ற பாவத்தை வைத்துக்கொள்ளு. சாரத்தில் எல்லாம் ஒன்றே, அந்த ஒன்றுதான் நாமும். அதனால் நாம் தான் எல்லாமும் என்று எல்லாவற்றையும் ஆத்மஸ்வரூபமாக பார். அதாவது மற்ற வித்தியாசங்களை பாராட்டினாலும் எல்லாவற்றிடமும் அன்பில் மட்டும் கொஞ்சம் கூட வித்தியாசமில்லாமல் சகல ஜீவராசிகளிடமும் ஒரே மாதிரி அன்போடு பிரேமஸ்வரூபமாக இருந்து கொண்டிரு என்றுதான் ஞானிகள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகக்கூடி காரியத்தில் அத்வைதம் இல்லை என்றாகிறது. காரியம் என்றால் நினைப்பது கூட காரியம்தான். நினைப்பது மனசின் காரியம். மனசு ஒரு க்ஷணம் கூட இல்லாமல் எதையாவது நினைத்து கொண்டேதான் இருக்கிறது. இது நடக்கிற வரையே காரியம்தான். அத்வைதம் இல்லை நினைக்கிறது என்றால் நினைக்கப்படுகிற வஸ்து, நினைக்கிற வஸ்து என்று இரண்டு வித்தியாசமான வஸ்துக்கள் இருக்கத்தானே செய்கின்றன. இது துவைத்தம் தானே. நினைப்பே போய்விட வேண்டும், மனசு அப்படியே நின்றுவிட வேண்டும். அப்படி ஆனால்தான் அத்வைதம் அனுபவமாக சித்திக்கும். சரி, ஆனால் மனசு நிற்க மாட்டேன் என்கிறதே. என்ன பிரம்ம பிரயத்தனம் பண்ணினாலும் அது பாட்டுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறதே. அது ஏகப்பட்ட வித்தியாசங்களைத்தானே பார்த்து கொண்டிருக்கிறது. வெளிக்காரியத்தை நிறுத்தி விடுவது, மனசின் காரியத்தையும் நிறுத்தி விடுவது, நிறுத்தாவிட்டால் கூட பிரேமஸ்வரூபமாக ஆகிவிடுவது என்றால் இதெல்லாம் நடைமுறையில் கொஞ்சம் கூட சாத்தியமில்லாமல் அல்லவா இருக்கிறது. என்ன பண்ணலாம்? என்ன பண்ணுவது? எது சாத்தியமோ அதைத்தானே பண்ண முடியும். அத்வைத்தம் தான் பரம தாத்பரியமாக இருக்க முடியும் என்று புத்தியால் ஒத்துக்கொண்டது அப்படியே இருக்கட்டும். அந்த நினைப்பே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருந்து கொண்டிருந்தால் இத்தனை காரியம், இத்தனை ஓயாத எண்ணத்துக்கும் நடுவில் ஏதோ லவலேசம் ஒரு தெளிவு சாந்தம் இருக்கும். ஆனால் இந்த அல்பசாந்தி திருப்தி தரமாட்டேன் என்கிறதே, நமக்கு நிறைவில்லாமல் இருக்கிறதே, நிறைந்து விட வேண்டும் என்று தாபமாகவும் இருக்கிறது. ஆனால் மனசையும் காரியத்தையுமோ விட முடியவில்லையே, அன்புருவாகவும் முடியவில்லை. ஆனால் ரெண்டுங்கட்டானாகத்தான் நம்மில் 100க்கு 99 பேர் இருக்கிறோம். இப்போது என்ன பண்ணலாம்? ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிற அத்வைதம் அனுபவமாகிற வரைக்கும் ஏதாவது பண்ணத்தானே வேண்டும். அதனால் மனசினால் எது சாத்தியமோ அதையே பண்ணலாம். இப்போது லோகம் என்று வேறாகத்தானே ஒன்று இருக்கிறது. அதிலே இருக்கிற பெரிய ஒழுங்கை பார்க்கிற போது இதையெல்லாம் ஒரு பேரறிவுதான் உண்டாக்கி நடத்தி வருகிறது என்று தெரிகிறது. உண்டாக்குவது நடத்துவது எல்லாம் மாயை என்ற சமாச்சாரம் இப்போது நமக்கு வேண்டாம். அதை சொல்லிக் கொண்டிருப்பதால் நமக்குத்தான் ஒரு பிரயோஜனமும் இல்லையே. லோகத்தை நடத்துகிற ஒரு மகாசக்தி இருக்கிறது, நமக்கு வேறாக இருக்கிறது. நாம் அற்பசக்தர், அது மகாசக்தி. நாம் சிற்றறிவு படைத்த கிஞ்சித்ஞர், அது பேரறிவான சர்வஜ சக்தி என்றே வைத்துக்கொள்வோம். வைத்துக்கொள்வது என்ன? நாம் இருக்கிற நிலையில் இப்படித்தானே ஸ்பஷ்டமாக தெரிகிறது. இப்போது அந்த பேரறிவை தவிர அறியப்படுகிற வஸ்து இல்லை என்ற அத்வைத சமாச்சாரம் எல்லாம் நமக்கு வேண்டாம். அது நமக்கு வேறாக இருந்தாலும் நம்முடைய சகல சமாச்சாரங்களையும் தெரிந்து கொள்வது, நம்முடைய கஷ்டங்களெல்லாம் அதற்கு தெரியும் என்ற அளவோடு நிறுத்திக் கொள்வோம். ஈ எறும்பிலிருந்து யானை வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான புத்தியை கொடுத்து ஆகாரத்தை கொடுத்து ரட்சித்து கொண்டிருக்கிற பராசக்திக்கு சகல ஜீவராசிகளின் கஷ்டமும் தெரியத்தானே வேண்டும். எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிற ஞான சமுத்திரம் மட்டும் அது இல்லை, கிருபா சமுத்திரமாகவும் அது இருக்கிறது. நம் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றிடம் அன்பு பிரியம் இருக்கிறதென்றால் இந்த அன்பு அத்தனைக்கும் மூலம் அந்த பராசக்தியிடம் இருந்துதானே வந்திருக்கிறது. அதனால் அது கிருபாசமுத்திரமாகத்தானே இருந்தாக வேண்டும். அப்பேற்பட்ட கிருபாசமுத்திரத்திடம் நாம் கஷ்டத்தை சொல்லி குறையை சொல்லி, ஐயோ நிறைந்த நிறைவாக இல்லாமல் நான் இப்படி ரொம்ப குறைந்து நிற்கிறேனே, என்னை நிறைந்து போகும்படி பண்ணு, குறையே இல்லாதபடி பண்ணு என்று பிரார்த்தித்து கொண்டே இருப்போம். இப்படி செய்து கொண்டே இருந்தால் அந்த பராசக்தி அல்லது பரமாத்மாவே நமக்கு நிறைவான அத்வைதத்தை அனுகிரகம் பண்ணிவிடும். இப்படி பிரார்த்திப்பது கூட இரண்டாம் பட்சம்தான். நம் குறையெல்லாம் தானாகவே அறிந்திருக்கிற ஞான சமுத்திரமாகவும் நாம் பிரார்த்திக்காமலே நம் குறையை போக்கக்கூடிய கருணாசமுத்திரமாகவும் இருக்கிற பரமாத்மாவிடம் இப்படி நாம் அத்வைத்தத்தை கொடு, ஞானத்தை கொடு, நிறைவை கொடு என்று கூட பிரார்த்திக்க வேண்டியதில்லைதான். இப்படியெல்லாம் குறைப்பட்டு கொண்டு அழாமல் சந்தோஷமாக பக்தி பண்ணி கொண்டிருந்தாலே போதும். நம்மை போல் இப்படி ஓயாமல் சஞ்சலித்து கொண்டிருக்காமல் நிச்சலமாக பரம சாந்தமாக ஒரு பரமாத்மா இருக்கிறார், அவர் கருணா சமுத்திரமாக இருக்கிறார் என்று நினைத்து கொள்ளும் போதே நமக்கு ஆனந்தமாக இருக்கிறதல்லவா? அதனால் அவரை நினைத்து கொண்டு இப்படி ஆனந்தப்பட்டு கொண்டிருந்தால் போதும். இந்த ஆனந்தத்தை கொடுத்து கொண்டு இதை கொடு அதை கொடு என்று, இந்த ஆனந்தத்தை கெடுத்து கொண்டு இதை கொடு அதை கொடு என்று அழ வேண்டாம். அவரே நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விட்டு போகிறார்.
இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.